இவி அப்பா எங்கடா இன்னும் காணோம்? சாப்பிட்டு போனால அடே வந்துட்டாங்கடா.
அம்மா வந்தா வராங்க.
ஆமா காலையில போனியா? மணி பன்னெண்டு மணி ஆயிட்டு.
வேறு திருவிருத்துல இருந்திருக்காங்க போய்.
எங்க நீ சொன்னில மிளகு சீரகம் வெந்தயம் இது எல்லாமே வந்துக்கிட்டு நம்ம ஏரியால தரமான ஒரு ப்ராடக்ட் கிடைக்க மாட்டேங்குன்னு ஒரு வாரமா செல்ல நோண்டிக்கு இருந்தேனே, எதுக்கு தேடி அலைஞ்சேன் எங்கடா வாங்குறதுன்னு.
வீட்டுல பார்சலா?
இது ஒரு செட்டு
எதையோ போடுறேன் போறேன்னு சொன்னீங்களே, இதானா அது?
கொரியர் பண்ணி வாங்கியிருக்கோம். எங்க கொல்லிமலையில தேடி அலைஞ்சு இங்கதான் நல்ல தரமான அது இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வாங்கியிருக்கோம். சும்மா என்னென்னு பாக்குறியா? உனக்கு டிஸ்ட் இருக்குல்ல, நீ எதிர்பார்க்காத டிஸ்ட் இருக்குல்ல.
அப்படியா அப்படியா?
வா
பார்சல் நம்ம வீட்டு
சுமி, ஒரு ட்விஸ்ட்
என்னமா இருக்கு?
ஒன்னு இருக்குது.
என்ன இருக்கு? மல்லிகை சாம்பல் மாதிரி தான் இருக்கு. வாசனை அப்படித்தானே அடிக்குது.
கத்தியை தாங்க இது
எங்க இருந்து மாமா? இரு இரு அப்பா வெட்டட்டும்.
இப்படி
கீழே வெட்டுங்க, அதை விட்டு இருங்க. கைய பார்த்து பிடிக்கணும், கையை விட்டு பிடிக்க. முன்பகை காரணமாக ஏதாவது பண்ணி விட்டுட்டு இல்லை இனிமே கையெடு பிரிக்கணும்.
அடே கையை விட்ட.
வாசனை கம கமன்னு வருது பாரு.
ஒரிஜினல் ப்ராடக்ட்னா அப்படித்தான் இருக்கும்.
ஏ ஜெஸ்கினே மிளகு எவ்வளவு பாரு.
இது என்னது? பட்டை கிராம்பு.
யாருங்க கரம் மசாலாவோட இது பட்டை
கடுகுலாம் கொட்டி இருக்கு, கடுகுலாம் கொட்டி இருக்கு.
இரு இரு,
கிராம்பு ஏலக்காய் அன்னாசிப்பூ
அவரு அவரு
அவுத்து காமி. இது ஒவ்வொன்றா எடுப்போம்.
எவ்வளோ தெரியுமா இது?
இது ஒரு செட்டு மொத்தத்துக்கு ஒரு செட்டா ஆர்டர் போட்டு வாங்கணும்.
அதான் தெரியுது. எவ்வளோ தெரியுமா அந்த செட்டு முழுசா? பாரு யாருங்க அவங்க கிராம்போட விலை தெரியுமா உங்களுக்கு? இந்த இருக்கு மிளகோட விலை தெரியுமா? சாய் வீடு எல்லாரும் போய்
நம்ம ஊர்ல தானே சும்மி அது.
நூறு கிராம் மிளகு நூறுரூவா.
அப்படியா?
அம்மா பெரிய கிராம்.
ஆமா இங்க இருங்க அன்னாசிப்பூ ஜஸ்கினு. இது என்னது? இதுக்கு பேர் என்ன ஜஸ்கினு?
எதுக்கு பேரு?
இந்த ஒண்ணு இந்த தண்டு மாதிரி கிடக்குமே
அதான் ஏ இது பேர் பா என்னமோ ஒரு மிளகுயா.
மணக்குது மாமா.
இது வந்து கொல்லிமலையில இருக்கிறது.
கொல்லிமா அங்க
இந்தா சீரகம்.
யாத்து சோம்பு,
இந்தா இது என்னது?
சீரகம், உயர
ஜஸ்கின் எனக்கு ஒரு மாதிரியா வருது. இவ்வளவு பொருளா?
இந்தா இது என்னது?
மல்லி, வெந்தயம்.
வெந்தயம் வெந்தயம் ஏ
அது கடுகு கடுகு கொட்டி கிடக்கு.
கடுகு கொட்டி கிடக்கு
ஐயோ கழுவி தெரிச்சுக்கிட்டே.
இஞ்சிட்டோல. இந்தா
கடுகு இந்த இனிமேல் நீங்கள் கடுகு கடைக்கு அனுப்பக்கூடாது எங்களை. எல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு
ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஆமா கொண்டாங்க.
இங்க உள்ள இருக்கு.
ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கடுகு தலையே கிடையாது. கொண்டாங்க போடுங்க.
ம் இந்த எஃபர்ட்
இதை மோந்து பாரு,
சரியான வாடடா.
இது என்னன்னு தெரிய மாட்டேங்க.
இதை இதை மட்டும் நீ இங்க இல்ல, நீ இதை மோந்து பாரு.
இது என்ன, இது பேர் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
இந்த எஃபர்ட் அப்படியே இருக்குண்ணே.
உண்மையிலே ஒரு அதாவது ஒரிஜினல் பொருளை இப்பதான் நம்ம சந்திக்கிறோம். இவ்வளவு நாள் நீங்க சாப்பிட்டது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது.
இல்ல எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் நான் வந்து சீரகம் வந்து கொஞ்ச நாளா அவிச்சு குடிப்பேன்.
சக்கு
அப்ப சீரகம் போட்டு சும்மா அவிச்சு குடிக்கும் போது சீரகம் தண்ணி கலர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல ஆகும். இப்போ கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா அழுக்கு தூசி அப்படியே மேல ஒரு மாதிரி முறை முறையா வந்து தண்ணி வந்து ஒரு மாதிரி காப்பி கலர்ல, அது என்னது கெமிக்கலா இல்ல சீரகத்தையும் அது வேற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஒரு மாதிரி
வாடா அம்மா அம்மான் இருக்கு. எங்க ஊர்ல நாங்க வாங்குவோம் பாருங்க, ஒரு வாசனை இருந்து நான்
உண்மையாவே
இது என்னது?
பார்த்ததே கிடையாது. இது என்னது?
இது வந்து வரமாட்டுக்க. நான் குழம்புல விடுவாங்க, கறி குழம்புல.
ஆனா யூஸ் பண்ணிருக்கோம் பாருங்க.
பேர் வரமாட்டேன்.
இத பாருங்க,
இது நட்சத்திர சோம்பு
சரியான வாடடா.
ஸ்டார்.
மூக்கில் ஏறுதுப்பா.
கிராம்பு அடுத்து இங்க இருங்க மாமா, எவ்வளவு கிராம்பு பாருங்க, எவ்வளவு சோம்பு சீரகம் இங்க இருங்க.
அது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு. எங்கன்னு வாங்கினது?
இது கொல்லிமலை.
கொல்லிமலையில இருந்து நம்மளுக்காக ஸ்பெஷலா ஒரிஜினல் ப்ராடக்ட்.
நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன் இஞ்சி ஒரிஜினல் ப்ராடக்ட் சாப்பிடன்றக்காண்டி தேடி கண்டுபிடிச்சு.
நேரடியாக அங்கேயே விளையிறதா?
ஆமா,
இவ்வளோ செமையாக இருக்கு.
மணக்குது மாமா. அதுவும் எவ்வளவு பாருங்க.
இது மட்டும்தானா? இல்லை மளிகை சாமான் நிறையா இருக்குமா? அதெல்லாம் வராதா?
இங்க இருங்க மாமா,
பருப்பு வகைகள்லாம்.
என்னம்னாலும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இவ்வளோ விஷயம் இருக்கு.
மல்லிகை சாமானுக்கு உண்டான அவ்வளவு இருக்கு. மக்களுக்கு தேவையான எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தரம்ன்றது இருக்குல்ல, அது எல்லாமே.
தரம் தரம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குல்ல மாமா. நம்ம கருவாட்டுல சொல்றோம்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி தான்.
மிளகு தானே இது?
ஆமா அந்த மாதிரி.
நான் ஊட்டி போகும்போது பறிச்சேன் மிளகு.
ஆஹ் ஊட்டிலையா?
ஊட்டியில் அதிகமாக விளையும். மழை பெய்யறதுனால அதிகமாக விளையும் போல.
முதல் தரம் வாய்ந்த மிளகு பாருங்க. மிளகு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல வாசமா இருக்கு, நல்ல காரமா. இப்ப எடுத்து கடிப்பேன். ஏன்னா ஊர்ல பூராலாம் கடிச்சா ஏழு மிளகு எடுத்து வாயில போட்டு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே.
பன்னெண்டு மிளகு போட்டாலும் இங்க உரைக்காது.
இல்லை பகை வீட்டுக்கு போனாலும் மிளகோட போகணும்.
உம் ஆ நல்ல காட்டமா இருக்கு. நீங்க சாப்பிடுறீங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா அருமையான கிராம்பு. நம்ம ஊர்ல கிராம்பு வாங்கணும்னு வைங்களேன், சொத்தையே எழுதி வைக்கணும். சூப்பரா நம்மளுக்கு கிராம்பு நல்லா ஃபர்ஸ்ட் தரமா இந்த கிராம்பு அனுப்பியிருக்காங்க. நல்லா பாயாசம், பிரியாணி, கறி குழம்புக்கெல்லாம் போடுவோம். நல்லா மணமணன்னு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க வீட்டுல பல்லு வலி கோஷ்டியே நிறைய இருக்கு. பல்லு வலிச்சுன்னா ஒரு கிராம்பு எடுத்து பச்சைக்குன்னு பல்லுக்குள்ள வச்சோம்னு வைங்களேன், பல்லு வலி சரட்டன் நின்றும். அடுத்து இப்போ நான் கொட்டுறது என்னன்னு பாத்தீங்கன்னா நட்சத்திர சோம்பு. எவ்வளோ மணமா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்லா முழுசு முழுசா. உண்மையாவே பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலாம் எல்லாமே வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் நிறைய பேரோட ஒரு இதே என்னவா இருக்கும்னா, நம்ம கடைக்கு வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொடுக்கணும். எங்களை மாதிரியே நாங்கள் எப்படி கருவாடு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் கொடுக்கணும், நல்ல தரமான கொடுக்கணும்னு நினைக்கிற மாதிரியே அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா வாசனை தான் இதெல்லாம். என்னை பொறுத்தளவுல மசாலா பொருட்களை வந்து நல்ல ஃபர்ஸ்ட் தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
யா
அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை.
நம்ம பிரியாணி
பட்டைன்னு சொல்ற ஆர்எஸ்பதி முறை சக்க மாதிரி இருக்கு. இப்படிதான் இருக்குமா?
பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக கமகமன்னு சாப்பிட்றீல்ல, இதெல்லாம் இருந்தாலும் அந்த பிரியாணி மணமாக இருக்கும். இந்த திண்டுக்கல் பிரியாணிலாம்
ஆ
இது வந்து
செய்கிறாங்களே, அது எதில் செய்வாங்க? பட்டை, கிராம்பு, என்னது இன்னொன்று
சோம்பு.
சோம்புல நட்சத்திர சோம்பு.
சோம்புல இல்லை, பட்டை கிராம்பு, ஆ நட்சத்திர சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சாதான் அந்த தி- திண்டுக்கல் பிரியாணி ஸ்டைல் நம்மளுக்கு வரும்.
சுமித்ரா சுண்ணாம்பு எடுத்தா நான் வெத்தலை போட்டுக்கிறேன்.
ஆ நல்லா வருவீங்க. இது பிரியாணி இலை.
இது ஆர்எஸ்பதி இலை மாதிரி இருக்கு.
இது இல்லாம இங்க இருங்க, சில பேரு தக்காளி இல்லாம கூட
ஆனா வாசம்
ஏ தலைவலி கேஸா இருக்கும்ல, ஒரே ஆரஸ்பதி ஆரஸ்பதினு.
பிரியாணி செஞ்சிருவாங்க. ஆரஸ்பதி வேணுமா உங்களுக்கு?
இல்ல, இலை அப்படித்தானே இருக்கு.
இந்த பிரியாணி இலை இல்லாம சமையலே இருக்காது. கறிக்கு பிரியாணிலே இந்த இலை போட்டுருவாங்க. கறி குழம்பு, கறி கூட்டு எந்த மாதிரி வச்சாலும் இப்ப எப்படின்னா ஒரு சுண்டலை கூட நம்ம கறி ஸ்டைலுக்கு வைக்கணும்னா இந்த இலையை போட்டு தான் வைப்பாங்க.
அப்ப இந்த இலையில ஒரு கலை இருக்குது.
சுமித்ரா
ஆமா, ஏன் மணி மணியா இருக்கு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சரியான கமகமான சீரகம். இவன் இல்லாம சமையலே இருக்காது. மிளகு ரசத்துல நம்ம சீரகம் போட்டு நல்லா சூப்பரா ரசம் வச்சு குடிப்போம்.
மீன் குழம்பு கூட இவன் இருக்கான்.
ஆமா, மிளகு ரசம், மிளகு சீரகம் இவனை வச்சு நம்ம சூப்பரா நல்லா வெயிட் லாஸ்லாம் பண்ணலாம்.
இந்த
சீரகம், மிளகு எல்லாமே நாங்க எதுக்காக வாங்கிட்டோம்னா நம்ம இந்த நம்ம உங்கள் மீனவன் மசாலா அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களா. அந்த மசாலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தரமான மசாலா பொருள் வாங்கி நம்ம அரைக்கிறதுனால தான் நம்ம மசாலா பாத்தீங்கன்னா டேஸ்ட் எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. கண்டிப்பா நீங்க வாங்குங்க இதே மாதிரி பொருட்களை.
இப்ப வந்துகிட்டு இந்த இந்த மிளகு, இந்த சீரகம் ஒன்றரை கிலோ, இந்த சீரகம் ஒன்றரை கிலோ,
சீரகம் அது பெரிய சீரகம், சோம்புன்னு சொல்லணும் இல்லைன்னா
சோம்பு.
சோம்பு ஒன்றரை கிலோ, இந்த வெந்தயம் ரெண்டரை கிலோ, கடுகு ரெண்டரை கிலோ, மிளகு அரை கிலோ, இவ்வளவு சேர்ந்து வெறும் ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வெந்தயம், கடுகு
உண்மையில எங்கேயும் கிடைக்காது.
கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு கொடுக்க முடியுமான்றதும் தெரியல, இவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு இவ்வளவு தரமான பொருள் கொடுக்க முடியுமான்றது எங்களுக்கு தெரியல.
உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு என்ன கிடைக்குன்னு சொல்லுவேன், நானே சொல்றேன். ஆயிரம் ரூபாய்க்கு இது ரெண்டும் தான் வாங்கலாம்.
ஆமா.
உண்மையாவே ஆயிரம் ரூபாய்க்கு இது ரெண்டு தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆயிரத்தி அறநூறு ரூபா.
அதுவும் கூட ஆயிரம் கூட வந்துடும். ஏன்னா மிளகுனா ரொம்ப ரேட்டு. சமைக்கிற பொம்பளைகளுக்கு தெரியும் பையன்.
இப்ப கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ, எட்டு கிலோ, எட்டரை கிலோ பொருள். இந்த பொருள் வெறும் ஆயிரத்தி அறநூறு ரூபா தான். தரமா கொடுத்துருக்காங்க. வேணும்னா நான் கீழே கொடுக்குற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு கொடுத்தீங்கன்னா வீடு தேடி உங்களுக்கு அனுப்புவாங்க. ஒரு விவசாயி ஒரு நேரடியா நேரடியா அவங்களே செஞ்சு அனுப்புறதுனால ப்ராடக்ட்டும் தரமான ப்ராடக்ட் தான். இது இது இந்த இந்த பொருள் எங்க கிடைக்கும் அப்படின்னா கொல்லிமலையில உள்ள முத்துக்குமாரன் முத்துக்குமார் அவங்க கடையில தான் இந்த பொருள் கிடைக்கும்.
ஆமா,
நான் அவங்க நம்பரை கீழே கான்டாக்ட் போடுறேன். நீங்க அவங்களுக்கு போன் அடிச்சு கேளுங்க, உங்க வீடு தேடி அனுப்பி விட்டுருவாங்க. இதே மாதிரி தரமான பொருளா உங்களுக்கு வேணும்னா.
கண்டிப்பா
என்ன சுமி, போதுமா? ஒரு வருஷத்துக்கு சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு மிளகு சீரகம் எனக்கு தெரிஞ்சு தங்கம் வெள்ளி பணம் அள்ளி கொடுத்திருந்தா கூட நானும் ஜஸ்மியும் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். மிளகு சீரகம் கறி மசாலா, பட்டை பொருட்கள்
மாதிரி ஏற்கனவே டேஸ்டா செய்வீங்க, இதெல்லாம் பார்த்தா
போங்கடா கடுகு வாங்க போங்கடா அப்படின்னு சொன்னானே ஆன்னு சொல்றானு.
சூப்பர் மனமா இருக்கு.
இன்னும் எந்த தொல்லையுமே இருக்காது.
பா ஆமா, எங்க பெரிய குடும்பத்துக்கே இந்த மிளகு சீரகம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கிட்ட நல்லா வரும். ஆனா சின்ன ஃபேமிலி வைங்களேன், நீங்க வருஷ கணக்கா வச்சுக்கலாம். அப்படியே நம்ம வந்து ஒரு டப்பால போட்டு வச்சோமா, யூஸ்க்கு மட்டும் ஒரு சின்ன டப்பால எடுத்து நல்லா பண்ணிக்கலாம். இதை பாத்தீங்கன்னா ஜஸ்கின்னு சொல்லியிருக்கா, அதை எல்லாத்தையுமே போட்டு பாத்தீங்கன்னா கரம் மசாலா அரைச்சி வீட்லயே வச்சிரும் சுமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், கரம் மசாலா எல்லா பொடியுமே நான் செய்வேன்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொடுக்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, பொருளை தேடி வாங்குங்க. நானும் இதே மாதிரி நல்ல பொருள் கிடைக்கிறக்காண்டி நேடு, ஏன்னா நாங்கள் மசாலா செய்யறதுனால தரமான செய்யன்றக்காண்டி நெடுவு அலைஞ்சு தான் இந்த கான்டாக்ட் பிடிச்சிருக்கேன்.
ஆஹ்
அதே மாதிரி உங்களுக்கு நீங்களும் நான் அந்த கான்டாக்ட் நேரடியாகவே தர்றேன். இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நீங்க எல்லாமே வாங்கி சமையல் பண்ணி நல்லா சாப்பிடுங்க. முடிஞ்ச வரை சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு அந்த செலவு நம்மளுக்காக இருக்கணும். அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த செலவை கொண்டு ஆஸ்பத்திரியில கொடுக்க கூடாது.
ஆஸ்பத்திரியில கொடுக்க கூடாது.
அதுதான் ஒரு மனிதனுடைய, ஏன்னா டேஸ்ட்டுக்காண்டி சாப்பிட்றது ஒண்ணு, தரமான அதாவது குவாலிட்டிக்காண்டி சாப்பிட்றது ஒண்ணு.
ஒரு தரமான சாப்பாடு சாப்பிடணும்.
குவாலிட்டிக்காண்டி சாப்பிடுங்க. நம்ம ரொம்ப காலம் ஆயுளோட வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீன்.